ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். கேட்ட வரம் கிடைக்க முருகப்பெருமானை நினைத்து நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபட்டு நீங்கள் கொண்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிருங்க. நமக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம அதை சொல்லி அழுகின்ற இடம் என்றால் அது கோவில் தாங்க. கோயிலில் உள்ள தெய்வங்களிடம் நமக்குள்ள பிரச்சனைகளை சொல்லி மனமுருக வேண்டிக் கொண்டால் அந்த பிரச்சனைகள் சரியாகும். அந்த வகையில எல்லா தெய்வங்களும் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய தெய்வம் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புராணங்கள் சொல்லுதுங்க. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளான நோய், குழந்தைகள், கடன், கவலை, வேலை என அனைத்து பிரச்சனைகளையும் முருகனிடம் சொல்லி வழிபட்டு கொண்டால் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிருங்க. முருகப்பெருமான் நமக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து நம்மை பாதுகாப்பார் என்பது அனைவருடைய நம்பிக்கைங்க. அந்த நம்பிக்கை வீண் போகாமல் நாம் கேட்ட வரத்தை முருகப்பெருமான் தருவதற்கு சில குறிப்பிட்ட விதிமுறைகளை பின்பற்றி விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு முருகப்பெருமான் நிச்சயமாக தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் நம்பிக்கையோட சொல்வாங்கங்க. ஆனா அந்த விரதத்தை முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டால் மட்டுமே முழுமையாக செய்து முடிக்க முடியுங்க. முருகப்பெருமான் பலவிதமான சோதனைகளை நமக்கு தருவார். அந்த சோதனைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து வெல்பவர்களே முருகப்பெருமானின் முழு அருளையும் பெற்று அந்த விரதத்தை முடிக்க முடியுங்க. அனைத்து தெய்வங்களுக்கும் இருக்க வேண்டிய விரதங்கள் என்று பல விரதங்கள் உண்டுங்க. ஆனா முருகப்பெருமானுக்கு மூன்று விதமான விரதங்கள் இருக்குங்க. நட்சத்திர விரதமான விசாகம், கிருத்திகை, பூரம் என்ற விரதமும், சஷ்டி திருதியில வருகின்ற விரதமும், செவ்வாய்க்கிழமைகள இருக்கும் விரதமும் இந்த முருகப்பெருமானுக்கான விரதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு மாதத்திற்கு வளர்பிறை, தேய்பிறை என சஷ்டி திருதிகள் வருங்க. தேய்பிறை சஷ்டியில் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் தீர வேண்டும், நோய் நொடிகள் தீர வேண்டும் என்றும், வளர்பிறை சஷ்டியில் வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும், திருமண யோகம் வேண்டும், குழந்தை யோகம் வேண்டும் என்றும் விரதம் இருக்கலாங்க. முருகனுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள்ல ஐப்பசி மாதம் வரக்கூடிய kandhasasti விரதம் தாங்க மிகவும் நீண்ட ஏழு நாட்கள் இருக்கக்கூடிய விரதங்க. இந்த ஏழு நாள் விரதம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுதுங்க. அனைத்து விரதங்களும் இருந்து முடித்த பிறகு நமக்கு அதனால எந்த பலன்களும் கிடைக்கவில்லை என்றால் முருகப்பெருமானை மனம் முழு மனதோடு வேண்டிக் கொண்டு மிகவும் கடினமான நாற்பத்தெட்டு நாள் இருக்கக்கூடிய விரதத்தை நீங்க இருக்கலாங்க. ஒன்பது கிரகங்கள், பன்னெண்டு ராசிகள், பன்னெண்டு நட்சத்திரங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது தாங்க இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம். பொதுவாகவே ஐயப்பனுக்கு தான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மலைக்கு செல்வாங்க. ஆனா அதே போல முருகப்பெருமான இந்த கிரகங்களையும் ராசிகளையும் நட்சத்திரங்களையும் உள்ளடக்கிய தெய்வம் அப்படின்னு சொல்றதால இந்த விரதம் இருக்கலாங்க. ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் மிகவும் சிறப்பானதுங்க. நம் ஆரோக்கியத்திற்காகவோ அல்லது ஆன்மீகத்திற்காகவோ நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு விஷயத்தை செஞ்சு வந்தோம் அப்படின்னா அதுக்கு நம்ம பழகி விடுவோம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால உடலும் மனமும் சீராகி நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுதுங்க.
முருகப்பெருமானுக்காக நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க துவங்கும் போது சஷ்டி, கிருத்திகை, விசாகம் போன்ற விரத நாட்களிலிருந்து தொடங்கலாங்க. தினமும் காலையில சீக்கிரமாக எழு எழுந்து குளித்து முடித்துவிட்டு நெற்றிகளில் திருநீர் வச்சு முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்கள் போட்டு நெய்வேத்தியமாக பழம் அல்லது ஏதாவது ஒரு இனிப்பு செய்து வைத்து வழிபடலாங்க. எதுவுமே வாங்க முடியல என்றால் ஒரு டம்ளர் பாலில் தேன் கலந்து வைக்கலாங்க. அல்லது முருகப்பெருமானுக்கு தேனும் தினை மாவும் படைத்து வழிபடலாங்க. தினமும் காலையில பூஜை செய்யும் போது kandhasasti கவசம் பாட வேண்டுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் தீர வேண்டுமோ அந்த பிரச்சனையை முருகப்பெருமானிடம் கூறி வழிபாடு செய்யலாங்க. தினமும் ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவு உண்ணாம பால் அல்லது ஏதாவது ஒரு நீர் ஆகாரமாக எடுத்துக்கொள்ளலாங்க. முடியாதவர்கள் மூன்று வேளையும் சைவ உணவாக சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பெண்களுக்கு ஒருவேளை மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் அந்த நாட்களை கழித்து கொண்டு மீதி இருக்கும் நாட்களை தொடர்ந்து விரதம் இருக்கலாங்க. குழந்தை வரம் வேண்டி இந்த விரதத்துல ஈடுபடக்கூடியவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்களும் கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடாதுங்க. முருகப்பெருமானின் அருளால உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு உங்கள் உடலையும் மனதையும் நீங்க தயார்படுத்தி கொள்வதற்கான கால அளவு தாங்க இது. மற்ற காரணங்களுக்காகவும் இந்த விரதத்தை இருப்பவர்கள் முழு மனதோடு பிடிவாதமாக முருகப்பெருமானிடம் உங்கள் பிரச்சனைகளை கூறி நீங்க விரதம் இருக்கலாங்க. இந்த விரதத்தை மட்டும் நீங்க கடைபிடித்தால் நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். நீங்க வேண்டிய வரத்தை உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். அதனால முழு மனதோட இந்த விரதத்தை நீங்க செய்யலாங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம்.